Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய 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 நான் இது மாதிரி பார்த்துருக்கேன். கிட்டில் வந்து எனக்கு டபுள் லைன் காட்டுச்சுக்கா, பாசிட்டிவ் ஆகிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து ஹார்ட் பீட் இல்லை, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. 2 வீக்ஸ் கழித்து நான் போகும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹார்ட் பீட் வரல, டாக்டர் வந்து டேப்லெட் கொடுத்து வந்து அபார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வரும். இல்லைன்னா ஏர்லி மிஸ்கேரேஜ்னே இருக்குது. இந்த மாதிரி வந்து ப்ளீடிங் வந்துட்டு இதாகிடும், பேபி தங்காமல் போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இது அங்கங்கே நிறைய பேருக்கு நடக்க தான் செய்யுது. உடனே இப்போ ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க, உடனே ஆயிருமா அப்படின்லாம் பயப்படாதீங்க. அது வந்து ஒரு 4-5 பேர் ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஏர்லி மிஸ்கேரேஜ் அப்படின்றது, அதாவது ஒரு 2 months 3 months அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து குழந்தை வளராமல் மிஸ்கேரேஜ் வந்து ஆகிடும். அதே மாதிரி டியூப் ப்ரெக்னென்சின்னு சொல்லுவாங்க, எக்டோபிக் ப்ரெக்னென்சின்னு சொல்லுவாங்க. பேபி ஃபார்ம் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்ட் ஆக கர்ப்பப்பைக்கு உள்ளே வரணும்ல, பட் அது என்ன ஆகும்னா டியூப்லேயே நிற்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதையும் டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா டேப்லெட் கொடுத்து பீரியட்ஸ் வர வச்சுருவாங்க. சில கேஸில் என்ன ஆகும்னா அந்த டியூப் கொஞ்சம் வளர்ந்துருச்சு, அந்த பேபி வளர்ந்துருச்சுன்னா டேப்லெட்டில் வராது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சர்ஜரி மாதிரி டியூப்பை வந்து கட் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ரேராக நடக்கும். பட் டேப்லெட் கொடுத்து பீரியட்ஸ் வர வைக்கிறதுன்றது நிறைய பேருக்கு அங்கங்கே நடக்க தான் செய்யுது. டிஎன்சியும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். டிஎன்சின்றதும் ஏர்லி மிஸ்கேரேஜ் அப்போது டேப்லெட்டில் கிளியர் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த க்ளீன் பண்ணுவாங்கள்ல அந்த இது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஆயிருக்கு, அந்த அதாவது அந்த கமெண்ட்டில் கேட்குறவங்கள அவங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆகாதவங்க இதெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க, உங்களுக்கு ஆகுமானு அப்படிலாம் ஆகாது. எங்கேயாவது எல்லாருக்கும் சிலர் வந்து நடக்கிறது வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தானே. அது வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, குழந்தை பிறக்கிறது ஒரு விஷயம், குழந்தை பிறக்காமல் இப்படி ஆறுறது ஒரு விஷயம், அவ்வளோதான். இதை வந்து நம்ம ரொம்ப நெகட்டிவாக எடுத்துகிட்டு போவேணாம். ஏதோ நடந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் யோசிக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா அடுத்த குழந்தைக்கு எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ நாள் கேப் விட்டு ட்ரை பண்ணணுன்றதெல்லாம் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 மாதம் கேப் விடணும். அதாவது 2லேருந்து 3 தடவை நீங்கள் பீரியட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அகெயின் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணணும். அப்போ அந்த 2லேருந்து 3 மாதம் கணவரோட சேரலாமான்னா சேஃப்டி யூஸ் பண்ணி நீங்கள் சேரலாம். குழந்தை தங்கிராமல் நீங்கள் சேர்றது பெட்டர். ஏன் திரும்ப குழந்தை தங்கினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே தங்கும்போது குழந்தைக்கும் சரி உங்களுக்கும் சரி திரும்ப அந்த பிரச்சனை வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே பண்ணுறது நல்லது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாவது விடுறது நல்லது. உங்கள் உடம்பும் பார்த்திங்கன்னா வீக்காக இருக்கும். ஆஃப்டர் மிஸ்கேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளட் லாஸ் ஆகிருக்கும், அயன் கம்மியாக இருக்கும், உங்களுக்கும் மன உளைச்சல் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லது கிடையாது. அதனால தான் 2லேருந்து 3 மாதம் கேப் விட சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதனால உங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்றத கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறது நல்லது. ஸோ உங்களுக்கு வந்து பிசிஓடி எதுவும் இருக்கா, எக் குவாலிட்டி நல்லா இருக்கா, எக்கு க்ரோத் நல்லா இருக்கா, வெயிட் கரெக்டாக இருக்கான்றதை பார்க்கணும். ஆண்கள் சைட்லேருந்து மார்ஃபாலஜின்னு சொல்லுவாங்க. ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி வந்து 4%க்கு மேலே இருக்கணும். அதை விட கம்மியாக இருக்குன்னா ஹெல்த்தியான ஸ்பெர்ம் கம்மின்னு அர்த்தம். அப்போ ஹெல்த்தி கம்மியான ஸ்பெர்ம் வந்து எக்கோட மீட் ஆகும்போது இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு எக்கு நல்லா இருக்கா, க்ரோத் நல்லா இருக்கா, ஹஸ்பண்ட்க்கு மார்ஃபாலஜி வந்து நார்மல் ஸ்பெர்ம் டெஸ்ட்லேயே பண்ணுவாங்க. இது ரெண்டும் பண்ணிக்கணும். இது ரெண்டும் நார்மல்னால் அப்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு நார்மலான நடந்திருக்க விஷயந்தான். அப்படி இது ரெண்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ரெமிடிஸ் அண்ட் டேப்லெட்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ வந்துட்டு இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரியே இந்த 2-3 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கல்ல, அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் பெண்கள் போடுறது ரொம்ப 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 நல்லது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பிளட் லாஸ் ஆகிருக்கும். அதே மாதிரியே அடுத்து வரப்போகிற அந்த அது இனிமே வரப்போகிற அந்த ப்ரெக்னென்ட் ஆகிறப்ப வரக்கூடிய எக்கு வந்து நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த கரு ஸ்ட்ராங்காக வளரும்ல. நீங்கள் இப்போ 3 மாதம் ஃபோலிக் எடுக்கிறீங்கன்னா அந்த எக்கோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இருக்கும்போது இருக்கக்கூடிய எக்கு வந்து ஃபர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா அது நல்லா வளர்ந்து குழந்தை தங்குறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் ஆஃப்டர் மிஸ்கேரேஜ் நான் நிறைய பேருக்கு சொல்கிறது, ஒரு 3 மந்த் ஃபோலிக் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுங்கள், உடனே அவசர அவசரமாக ட்ரை பண்ணாதீங்க அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த ஆஃப்டர் மிஸ்கேரேஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாடி வெயிட் வந்து நிறைய பேருக்கு போட ஆரம்பிக்கும். ஸோ ஹார்மோன் சேஞ்சஸ்னால டேப்லெட் எடுத்திருப்பீங்க, கொஞ்சம் மன உளைச்சலில் இருப்பீங்க. ஸோ உங்கள் ஃபுட்டோட ஸ்டைல் மாறி இருக்கும், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ருப்பீங்க, ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் சில பேருக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்னால பாடி வெயிட்டு ஃபியூ கேஜி வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நார்மல். ஸோ அதனால உங்களுக்கு வந்து அகெயின் இர்ரெகுலர் ஏதாவது ஆகிடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். மைண்ட் ஆல்ரெடி அப்செட்டில் இருக்குது, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு இந்த வெயிட்டு போடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். வெயிட்டு போட்டிங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த இதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் மிஸ்கேரேஜ் நான் வெயிட் போட்டுருச்சு, ஆஃப்டர் மிஸ்கேரேஜ் வெயிட் போட்டுருச்சுன்னு. அதனால தான் சொல்கிறேன், வெயிட்டில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. வெயிட் உங்களுக்கு ஒரு 2-3 கேஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியுது அந்த ஒரு 1 or 2 மந்த்தில் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்க்ரீஸ் ஆன வெயிட்டை வந்து நீங்கள் லோ கார்ப் டயட் எடுத்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்த பண்ணினாலே போதும். அதே மாதிரி மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ட்ரீட்மெண்ட் தான் வழியா அப்படின்னு நினைக்காதீங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணாமே நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். நான் சொன்ன மாதிரி 2-3 மாதம் கேப் விடுங்க, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுங்க. ஒரு தடவை உங்களுக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ஹெல்த் அண்ட் எக்கு வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. வெயிட் வந்து போடாமல் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.